அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, lower back pain, அடி முதுகெலும்பு வலிக்கான ஒரு தீர்வாகவும், அந்த முதல்ல அந்த வலியை குறைக்கிறதுக்கான பயிற்சிகள் இதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து முழுமையாக சரியாகும். ஸோ நிறையா பயிற்சிகள் செய்வாங்க, நிறையா பயிற்சிகள் வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சி வந்து ஒரு எளிமையான யோகா பயிற்சி. ஸோ எல்லாராலையும் எளிமையாக செய்யக்கூடிய பயிற்சியாகவும் இருக்கும். உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து சொல்யூஷன் தரக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் இது இருக்கும். ஸோ இந்த பயிற்சியை இப்போ நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ முதல்ல முதல்ல மார்ஜாரி ஆசனா, கேட் போஸ். இது காமனாக நம்ம பொதுவாக முதுகு வலி எல்லா எல்லா முதுகு வலிக்கும் காமனாக கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான். ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி வஜ்ராசனா உட்காந்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் முன்னாடி இந்த மாதிரி கையை வைக்கணும். ஸோ நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோவில் இந்த பயிற்சி கொடுத்துருக்கோம். உங்களோட ரெண்டு உள்ளங்கையும் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். அதே மாதிரி கால் முட்டி ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். பின்னாடி பாதமும் ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். ஸோ இந்த உள்ளங்கைக்கும் இந்த நீக்கும் என்ன கேப், இந்த கேப் வந்து நம்மளோட இந்த ஷோல்ட்ரு, ஸோ இடுப்பு இது வரைக்கும் என்ன கேப் இருக்கோ இந்த இடைவெளி இருக்கணும். ஸோ அதே மாதிரி அந்த பக்கம் இந்த ரெண்டு உள்ளங்கை, இந்த ரெண்டு முட்டி இது வந்து ஒரு ஸ்கொயராக வந்து கரெக்டாக வச்சுக்கணும். ஸோ இந்த டிஸ்டன்ஸை மாற்றி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து பலன் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு இதில் என்ன செய்யணும்னா, ஸோ முதுகெலும்பை உள்ளே வளைக்கணும், அப்படியே மேலே பார்க்கணும். திரும்ப முதுகெலும்பை நல்லா அப்படி வெளியில் வளைக்கணும், கீழே குனிஞ்சு உள்ளே பார்க்கணும். ஸோ அதே மாதிரி பண்ணணும். ஸோ இதை தொடர்ச்சியாக ஒரு ஃப்ளோவாக பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் நிப்பாட்டி ரொம்ப ஸ்டே பண்ண வேண்டாம், அப்படியே வந்து மூமெண்ட்லேயே இருக்கலாம். ஸோ ஆரம்பத்தில் ஒரு டென் டைம்லேருந்து தேர்ட்டி கவுண்ட் வரைக்கும் அப்படியே பண்ணணும், ஸ்லோவாக பண்ணணும். ஸோ அந்த முதுகெலும்பை வந்து நம்ம அப்படியே ஃபீல் பண்ணி பண்ணணும். ஸோ வலி எடுக்கும்போது கூட நீங்கள் இந்த பயிற்சியை வந்து செஞ்சு பார்க்கலாம். மெதுவாக செய்யணும். சிலவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்வாங்க, அந்த மாதிரி வேகமாக செய்யக்கூடாது. ஸோ கை எல்போலாம் பெண்ட் பண்ண வேண்டாம். முதுகெலும்புக்கும் கழுத்துக்கும் மட்டும்தான் வேலை, வேறு எதையுமே வந்து இது பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பண்ணணும். ஸோ இது முடித்ததுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
அதே மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக எனக்கு ரொம்ப நேரம் அந்த மார்ஜானியை மார்ஜாரியை வந்து பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கூட பண்ணிக்கலாம். ஒரே டைமில் தேர்ட்டி கவுண்ட் வரைக்கும் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஒரு டென் கவுண்டு பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி நல்லா ரெண்டு மூச்சு எடுத்துகிட்டு திரும்பியும் வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்போ மார்ஜாரி முடித்ததுக்கப்புறம் அடுத்து ஏகபாத மார்ஜாரி. ஸோ இதுவும் இந்த லோயர் பேக் பெயினுக்கு இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வலிலாம் வந்து சீக்கிரம் குறைய ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி கேட் போஸ் வச்சுக்கணும். கேட் போஸ் வச்சுட்டு இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரைட் லெக். ஸோ இந்த வலது காலை கால் முட்டி மடக்காமல் மெதுவாக அப்படியே பின்னாடி நீட்டணும். நீ ஆரம்பத்தில் ரொம்ப மேலே தூக்கணும் அப்படின்லாம் டார்கெட் பண்ணக்கூடாது. முதல்ல இப்படி கொஞ்சமாக மேலே பின்னாடி ஸ்ட்ரைட் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக மேலே பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. அதே இடத்துல வச்சிடணும், அந்த டிஸ்டன்ஸ் மாற்றக்கூடாது. ஸோ அதே மாதிரி அடுத்த பக்கம் left leg. One two three four five six seven eight nine ten. Relax. So இந்த மாதிரி பண்ணணும். ஆரம்பத்தில் ஒரு டென் கவுண்ட் வரைக்கும் வச்சுருக்கலாம். அதிலே நம்ம ரெண்டு மூணு தடவை செஞ்சு பார்க்கலாம். அதுக்கப்புறமா இதை ரெகுலராக நம்ம செஞ்சதுக்கப்புறம் வேணால் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா காலை மெதுவாக மேலே தூக்கணும், பின்னாடி நீட்டணும். நீட்டிட்டு கொஞ்சமாக லேசாக மேலே தூக்கி பார்க்கலாம். ரொம்ப மேலே தூக்கணும் இல்லை, உங்களால் எவ்வளோ வருமோ அவ்வளோ தூரம் செஞ்சு பார்க்கலாம். இல்லை ஸ்டே பண்ணி எனக்கு நிப்பாட்ட முடியல அப்படின்னா ஸ்லோவாக ஒரு வார்ம் அப் மாதிரி இந்த மாதிரி செய்யலாம். One two three four five. Relax. அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ ஒரு பக்கம் மட்டும் செஞ்சுட்டு விடக்கூடாது. One two three four five. Relax. So நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ஸோ இப்போ மார்ஜாரி ஏகபாத மார்ஜாரி நம்ம செஞ்சாச்சு. ஸோ இதுவும் நீங்கள் நீங்கள் ரெகுலராக செய்யணும். ஸோ செஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கடுத்து என்ன செய்யலாம்னா, ஸோ மூன்றாவது பயிற்சி அதே மாதிரி முதல்ல கேட் போஸ் வந்துடுறோம். ஸோ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ ஒரு கை ஒரு கால் நீட்டணும். ஸோ ஆப்போசிட் சைடில் நீட்டணும். ஒரே பக்கமாக பண்ணக்கூடாது. ஒரே பக்கம் பண்ணால் பேலன்ஸ் இருக்காது. ஆரம்பத்தில் பழகும்போது கீழே கூட விழு விழுந்துடலாம். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா எப்போவுமே ஆப்போசிட் சைடில் தான் பண்ணணும். இப்போது straight to left hand. So இடது கையை முன்னாடி நீட்டணும், வலது காலை பின்னாடி நீட்டணும். ஸோ ஆப்போசிட் சைடில் ரொம்ப மேலே தூக்கணும் இல்லை, அப்படியே வச்சுருந்தாலே போதும். One two three four five six seven eight nine ten. Relax. உங்களுக்கு பத்து கவுண்ட் நிற்க முடியலன்னா அஞ்சு கவுண்ட்லேயே முடிச்சுக்கலாம். அதே மாதிரி அடுத்த பக்கம் ஆப்போசிட் சைடில் One two three four five six seven eight nine ten. Relax. So இதை முடித்ததுக்கப்புறம் அந்த நீ கைக்கெல்லாம் வந்து டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு அகெயின் நீங்கள் மார்ஜாரி கொடுக்கலாம் ஸ்லோவாக. ஸோ இதில் ஒரு ஃபைவ் டைம்ஸ் இல்லைனா டென் டைம்ஸ் வந்து நீங்கள் திரும்ப பண்ணலாம். Okay, relax. அப்படியே வஜ்ராசனா நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ காலையில் எந்திரிச்சதுமே நீங்கள் பண்ணலாம். காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரம் பண்ணணும். உங்களுக்கு வலி எடுக்கும்போது கூட நீங்கள் இந்த பயிற்சிகளை வந்து செஞ்சு பார்க்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு அடுத்ததாக சலபாசனா. இந்த மாதிரி குப்புற படுத்துக்கணும். ஸோ படுத்துட்டு உங்களோட சின்ன வந்து கீழே வச்சிடணும். உங்களோட ரெண்டு கையை வந்து ஷோல்டருக்கு சைடில் இந்த மாதிரி வைக்கணும். ஸோ உள்ளங்கை இந்த மாதிரி வச்சுக்கணும். எல்போ இந்த மாதிரி இருக்கணும். உங்களோட சின்ன வந்து கீழே வச்சிடணும். நாடியை கீழே வச்சுட்டு காலை சேர்த்து வச்சுக்கோங்க. ஒன்று சேர்த்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஷோல்டர் அளவு கேப் இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இப்போது கால் நீ முட்டியை பெண்ட் பண்ணாமல், கால் முட்டியை பெண்ட் பண்ணாமல் மெதுவாக ஒரு கால் மட்டும் தூக்கணும். இந்த மாதிரி ஸ்லோவாக தூக்கணும். ஸோ இதில் ஒரு பத்து கவுண்ட் நிப்பாட்டி பார்க்கலாம். One two three four five six seven eight nine ten. Relax. ரொம்ப மேலே தூக்க முடியல பரவாயில்ல, இவ்வளோ தான் வரும்னாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் இதிலே வந்து பண்ணலாம். ரெகுலராக செய்ய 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 மேலே வரைக்கும் செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அதே மாதிரி அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கணும். ஸோ முதல்ல ஒரு ஒரு காலாக முதல்ல ரைஸ் பண்ணி பழகுங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு காலும் சேர்த்து வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம் சலபாசனம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புஜங்காசனா. இந்த புஜங்காசனத்தில் என்னென்னா நம்ம அர்த்த புஜங்காசனா பண்ண போகிறோம். கோப்ரா போஸில் பாதி. இப்போ என்ன பண்ணோம், இந்த மாதிரி படுத்துக்கோங்க. உங்களோட எல்போவை கீழே வைக்கணும். கை மொழி அந்த மாதிரி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்போ வச்சுட்டு மெதுவாக என்ன செய்யணும், மேலே பார்க்கணும்.
ஸோ இதில் அதே மாதிரி ஒரு பத்து கவுண்ட் ஸ்டே பண்ணும். One two three four five six seven eight nine ten. Relax. So இந்த மாதிரி எல்போ வச்சுட்டு மேலே பார்க்கணும். ஓகே. ஸோ அதுக்கப்புறம் இந்த கையை உங்களோட ஷோல்ட்ரு பக்கம் இந்த மாதிரி வச்சுக்கணும். ரொம்ப பின்னாடி கொண்டு வர வேண்டாம். ஆரம்பத்தில் அந்த மாதிரி பண்ண முடியாது. கொஞ்சம் இந்த மாதிரி ஷோல்டர்கிட்டே வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா செஸ்ட்டை மட்டும் நல்லா மேலே தூக்கணும். ஸோ செஸ்ட்டை மேலே தூக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரை வந்து இப்படி தூக்கக்கூடாது. ஷோல்டரை நல்லா ரவுண்டாக அப்படி கீழே வச்சுட்டு செஸ்ட்டை மட்டும் மேலே தூக்கணும். இந்த அடி முதுகு மட்டும் கரெக்டாக வளையிற மாதிரி ஃபீல் பண்ணி பண்ணணும். எல்போ பெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. சிலவங்க ஆரம்பத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எல்போ போட்டு இப்படி ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்காக ரொம்ப போட்டு ஸ்ட்ரெயின் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் எவ்வளோ தூரம் இவ்வளோ தான் வரணும் அவ்வளோதான் பண்ணால் பரவாயில்ல, அப்படியே வச்சுக்கணும். ஸோ எல்போ பெண்டானாலும் பரவாயில்ல, ஷோல்டரை தூக்காமல் ஷோல்டரை நல்லா கீழே இறக்கி செஸ்ட்டை ஓப்பன் பண்ணி லேசாக மேலே பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இதை நீங்கள் ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ ஒரு நாளைக்கு வந்து காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரமும் இந்த பயிற்சிகளை நீங்கள் ரெகுலராக செய்யணும். Okay, relax. நல்லா மூச்சு. ஓகே. ஸோ இந்த பயிற்சியை முடித்ததுக்கப்புறம் பர்வதாசனா இந்த மாதிரி படுத்துக்கணும். உங்களோட கால் விரல்களை வந்து இந்த மாதிரி கீழே வச்சிடணும் பின்னாடி. ஸோ வச்சுட்டு கொஞ்சம் லேசாக கையை புஷ் பண்ணி பர்வதாசனா பண்ணணும். இப்போ டேரெக்டாக அந்த மாதிரி பர்வதாசனா பண்ண முடியல பரவாயில்ல, நீங்கள் கால் முட்டியை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்பர் பாடியை தூக்கிட்டு அப்புறமா கால் முட்டியை தூக்கி இப்படி ஸ்ட்ரைட் பண்ணாலே போதும். கொஞ்சம் பர்வதாசனா, ரொம்ப போட்டு ஹஞ்ச் பண்ண வேண்டாம். இவ்வளோதான். One two three four five six. Relax. So அதுக்கப்புறம் சாரி அப்படியே வஜ்ராசனா. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த யோக பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே வாங்க. நிறையா பயிற்சிகள்லாம் செஞ்சுருப்பீங்க. ஸோ இருந்தாலும் இந்த பயிற்சியை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லா பண்ணணும் அப்படின்னு இது பண்ணாமல் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோவுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். கட்டாயமாக வந்து அதுக்கு பலன் கிடைக்கும்.
இதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வரும்போதே அந்த வலி குறையிறத வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஒரு வாரம் செஞ்சுருக்கும் போதே நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும், அந்த வலி வந்து குறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் கம் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து வலியே இல்லாமல் போயிடும். ஸோ லோவர் பேக் பெயினுக்கு இந்த பயிற்சிகளை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவல்களுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.